ஒரு கதிரியக்க அணுக்கருவின் அரை ஆயுட்காலம் ஐம்பது நாட்கள். அதன் டூ பை த்ரீ சிதை பகுதி சிதைவடையும் காலம் டி டூ மற்றும் அதன் ஒன் பை த்ரீ பகுதி சிதைவடையும் காலம் வந்து டி ஒன் எனில் நேர இடைவெளி T two minus T one என்னன்னு கேட்டிருக்கோம். இப்போ நேர இடைவெளி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து n equal n naught e power minus lambda t அந்த ஃபார்முலா நமக்கு தேவைப்படும். இப்போ டைம் டி ஒனில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டூவில் வந்து ஒன்று பை மூன்று பகுதி அப்படிங்கும்போது n into n minus one minus one by three equal n naught e power minus lambda t one. இதே வந்து டி டூவில் வந்து டூ பை த்ரீனால n into one minus one two by three equal n naught e power minus lambda t two. இது சமன்பாடு வந்து ஒன்று, இது ஒன்று, இது சமன்பாடு ரெண்டு. அப்போ சமன்பாடு ரெண்டு பை ஒன்று ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே டூ பை த்ரீயும் இங்கே ஒன் பை த்ரீ இருக்கும். அதே மாதிரி என் நாட் என் நாட் அளவாக கொண்டு போட்டுக்கிறோம். E my power minus lambda t one, e power minus lambda t டூன்னு இருக்கும். சரியா? அப்போது இதை இந்த த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிரும். டூ பை ஒன்று தான் டூ. அப்போ இதை இ பவர் என்ன எப்படி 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 எழுதலாம்னா இ பவர் மைனஸ் லாம்டா கீழே டி டூ இருக்கால லாம்டா பவர் இருக்கும்போது இங்கே டி ஒன் மேலே உள்ளது, கீழே உள்ளது மைனஸ் டி டூ வந்துடும். இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு என்னது இது வரும், இ பவர் லாம்டா மைனஸ் சொல்லும்போது இது மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அப்போ T two minus T one வாங்கி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த டூ பை ஒன்றுங்கிறது டூ ஆகும், இந்த term e power lambda t two minus t one. ரெண்டு பக்கம் நேச்சுரலாக எடுக்கிறோம். நேச்சுரலாக எடுக்கும்போது natural log two equal to என்னது எக்ஸ்பென்ஷியல் டேர்ம் கேன்சல் ஆயிரும். By lambda t two minus t one. Lambda சிதைவு மாறிலிங்கிறதால உங்களுக்கு என்னது natural log two by T of வரலாம். காரணம் என்ன, அரை ஆயுட்காலம் T off equal to natural log two by lambda. இப்போ லாம்டா இங்கே வரும்போது டி ஆஃப் இங்கே வரும், அதான் இங்கே வந்துருக்கும் T two minus T one. அது natural log two natural log two அடிப்பட்டு வரும். அப்போ இதுலேருந்து கிடைக்குதுன்னா டி ஆஃப் இங்கே வந்துருமா, T off equal to T two minus T one. இப்போ அரை ஆயுட்காலம் எதுக்கு சமமாக இருக்குது, டி டூ மைனஸ் டி ஒனுக்கு. T two one minus T one தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ T two minus T one.